Kalviyakam நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் கிழக்கு கரையோரத்தில் இருக்கின்ற மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற பிரதேசங்களில் அஹ், சில கருப்பின மீன்கள் கரையொதுங்குகின்ற தன்மைகளை வந்து அவதானித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இதனை பார்வையிடுவதற்காக பல்வேறு மக்கள் வந்து கரையை நோக்கி செல்கின்ற தன்மைகளை அஹ், எங்களால் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அஹ், இவ்வாறான உயிரினங்கள் கரைகளை நோக்கி வருகின்ற போது நாங்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது சாலச் சிறந்தது. ஏன் இவ்வாறான உயிரினங்கள் கரையை நோக்கி வருகின்றது என்பதற்குரிய அஹ், விளக்கங்களை நாங்கள் பார்க்க போனோமானால், கடல் பிரதேசங்களில் காணப்படுகின்ற தாழ அமுக்கங்கள் மற்றும் அஹ், எரிமலை வெடிப்பு, நிலநடுக்கம், அஹ், வெப்பநிலை மாற்றங்கள் இப்படியான காரணங்களின் மூலம் கடல் பகுதிகளில் வாழ்கின்ற சில உயிரினங்கள் கரையை நோக்கி வருகின்ற தன்மைகள் வந்து காணப்படுகிறது. எனவே நாங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது அஹ், மிக பொருத்தமானதாக இருக்கும். ஏனெனில் இவை சில வேளைகளில் சுனாமிகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிகமாக இருக்கின்றது. அல்லது வந்து மழைக்கால பகுதிகளாக இருப்பதனால் வந்து சூறாவளிகள் வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் அதிகமாக இருக்கின்றது. எனவே மக்கள் இதனை பார்வையிடுவதற்கு செல்கின்ற சன் தன்மைகளை குறைத்து கொள்வதுதான் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். எனவே கரையோரங்களில் வாழ்கின்ற மக்கள் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது பொருத்தமானதாகும். நன்றி.